மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் இரண்டே கட்சிகளுக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு தவெக, இன்னொன்னு தேமுக. தவெக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இது என்ன தேமுக, புதுசா ஒரு கட்சியா இருக்கே அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, இதுதான் அண்ணாமலை தொடங்கிய புது கட்சியோட பெயர். இந்த கட்சிக்கு தேவையான நிதிகளை 4 வெளிநாடுகள்ல முதலீடு பண்ணியிருக்கதாகவும், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த எல்லா மாநிலங்கள்லயுமே இதுக்காக தனியா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கதாகவும், இதுக்கு அண்ணாமலை செஞ்ச ஸ்கேம் என்ன, இது பத்தி எல்லாத்தையுமே பாஜக சேர்ந்த தரப்பினரே இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டையும் அவங்க முன் வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, செங்கோட்டையன் அவர்கள் விஜயை எப்படி முதலமைச்சராக்கி காட்டுவேன் அப்படின்னு சொல்றாரோ, அதே மாதிரி அண்ணாமலையை முதலமைச்சராக்குவதற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே களம் இறங்கியிருக்கிறதாகவும் ஒரு பக்கம் பேசப்பட்டு வருது. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பாஜகவே அண்ணாமலையை ஆல் இந்தியா டூருக்குமே அனுப்பி வச்சிருக்கு. கொஞ்சம் குழப்பமா இருக்கு இல்லையா? என்ன நடக்கிறது? மதிமுகம் டிகோடில் விரிவாக பார்க்கலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கடந்த நவம்பர் 29 பாஜகவை சேர்ந்த கல்யாணராமன் ஒரு பதிவை போடுறாரு. ரொம்ப கான்ட்ரோவர்ஷியான பதிவா அது இருக்கு. அதுல Arudra gold scam, Surana gold scam இந்த ரெண்டு கம்பெனியுமே அண்ணாமலைக்கு இல்லீகலா கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்திருக்கதாகவும், அந்த பணங்களை 4 வெளிநாடுகள்ல, அதாவது அமெரிக்கா, இங்கிலாந்து, துபாய் மற்றும் மலேசியா இந்த 4 வெளிநாடுகள்லையுமே அண்ணாமலை இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கதாகவும், அந்த நிதி மூலமா இப்போ ஒரு புது கட்சியை தொடங்கியிருக்கிறதாகவும் அவரு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடியே ஒரு சில பிரச்சனைகள், குற்றச்சாட்டுகள் அண்ணாமலை மேல இருந்தது. என்ன அப்படின்னா, பெங்களூர்ல 2000 கோடி ரூபாய்க்கு ஒரு லக்ஸுரி அபார்ட்மெண்ட்டை அண்ணாமலை கட்டியிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அந்த குற்றச்சாட்டை அண்ணாமலையோட மனைவியோட தம்பியோட பெயர்ல அண்ணாமலை பதிவு பண்ணியிருக்கிறதாகவும் அந்த செய்திகள் எல்லாமே நமக்கு வெளியே வந்தது. அதுல ஒரு பிளாட்டோட விலை வந்து 9 கோடி அப்படின்னு சொல்லப்படுது. அதை கிரவுண்ட் லெவல்ல பார்த்தோம் அப்படின்னா 620 கோடி வரும். அதே அபார்ட்மெண்ட் ஃபுல் அபார்ட்மெண்டா பார்த்தோம் அப்படின்னா அது வந்து 2000 கோடிக்கும் மேல போகும் விலை. தன்னோட நண்பர் தான் வீட்டு வாடகையே கட்டுறாரு அப்படின்னு சொன்ன அண்ணாமலைக்கு இந்த மாதிரி லக்ஸுரி அபார்ட்மெண்ட் வாங்குறதுக்கான அந்த காசு எங்க இருந்து வந்தது அப்படிங்கிற கேள்விகள் எல்லாத்தையுமே பாஜக தரப்புல இருந்தே முன் வச்சிருந்தாங்க. இப்போ அதனோட தொடர்ச்சியா தான் இந்த நிதிகளையுமே அவங்க வந்து இப்படிதான் திரட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆதாரம் இருக்கு அப்படின்னு கல்யாணராமன் இப்போ சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம Coimbatore, Bangalore, Kumily resort, Anantapur solar park இது எல்லாத்துக்குமே அவர்கிட்ட ஆதாரம் இருக்கிறதாகவும் கல்யாணராமன் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை மேல இப்படி அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளையும் இவரை வச்சுட்டே வராரு. இதுக்கான ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அண்ணாமலை கடந்த ஏப்ரல் மாதம் தன்னோட மாநில தலைவர் பதவியை ராஜினாமா செய்தாரு. ஏப்ரல் 11 அன்னைக்கு அந்த பதவியில nainar நாகேந்திரனை பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இதுக்கு அடுத்தது amitshah தன்னோட எக்ஸ் தளத்துல அண்ணாமலைக்கு வந்து தேசிய அளவிலான பொறுப்பு கொடுக்க போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வரைக்குமே அப்படி எந்த ஒரு பொறுப்புமே கொடுக்கப்படல. அதனாலதான் இப்படி ஒரு இன்டர்னல் உருவாக்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எந்த ஒரு பொறுப்புமே கொடுக்கப்படாம அண்ணாமலை கிட்ட இருந்து அந்த மாநில தலைவர் பதவியுமே பறிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இப்ப அவர் வந்து ஒரு தனி கட்சி தொடங்கியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கட்சியோட பெயரையுமே கல்யாணராமன் இப்போ வெளியிட்டிருக்காரு. அந்த கட்சியோட பெயர் தேசிய தமிழ் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தேதமுக. அதனாலதான் தவெகவுக்கும் தேதமுகவுக்கும் இடையே தான் போட்டி அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். இந்த கட்சி வந்து இது பாஜக அவங்களோட அந்த சித்தாந்தத்துல இருந்து கொஞ்சம் வேறுபடுது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது சீமானுக்கு நிகராக ஒத்து போகிற மாதிரி தெரியுது. என்ன அப்படின்னா தமிழ் முன்னேற்றம், தமிழ் பண்பாடு, அதை முன்னிறுத்தி இந்த கட்சியை எடுத்துட்டு போறதுக்கு அண்ணாமலை முடிவு பண்ணியிருக்கிறதாகவும் ஒரு சில தகவல்கள் எல்லாமே வெளியாகி இருக்கு. பொதுவா ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயங்கள் தேவைப்படும். ஒன்னு பீப்புள், இன்னொன்னு ஃபண்ட். ஃபண்ட் அதை தான் இப்போ வந்து பல ஸ்கேம்ஸ் மூலமா அண்ணாமலை ரெடி பண்ணிட்டாரு. இது எல்லாத்தையுமே வெளிநாடுகள்ல முதலீடு பண்ணியிருக்காரு, தேவைப்படும் போது அப்பப்போ எடுத்துக்குவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ பீப்புள் அவருக்கு தேவையான அந்த ஆதரவு, அந்த வட்டாரத்தையும் உருவாக்கணும் இல்லையா? இதையுமே ஒரு பக்கம் பாஜக சொல்லி ஒரு ஆல் இந்தியா டூர் போயிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கத்துல இவருக்குன்னு தனியா ஒரு ஆதரவாளர்களையும் திரட்டிட்டு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இவருக்கு ஆதரவா தனியா ரசிகர் மன்றங்கள் எல்லாமே செயல்பட்டு வருது. அதாவது அண்ணாமலைக்கு ஆதரவா பாஜகவுக்கு எதிராக ஒரு ரசிகர் மன்றங்கள், ஒரு ஃபேன் கிளப் அப்படின்னு சொல்லலாம், அண்ணாமலை பேர்ல நிறைய செயல்பட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது. அண்ணாமலை பேரணி, அண்ணாமலை ஆர்மி, இந்த மாதிரி அண்ணாமலைக்கு ஆதரவா செயல்பட்டு வருது. ஸோ இவர் வந்து ஃபண்டையும் திரட்டிட்டாரு, ஆதரவாளர்களையும் திரட்டிட்டாரு, தனி கட்சியுமே ஆரம்பிச்சிட்டாரு, அந்த கட்சிக்கு பேருமே வச்சுட்டாரு அப்படின்னு கல்யாணராமன் அவர்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கமா இருக்க, கரூர்ல ஒரு திருமண விழாவில் டிடிவி தினகரனும் அண்ணாமலையும் சந்திக்கிறாங்க. ஒரு 40 நிமிஷமா இவங்களோட சந்திப்பு நடக்குது, பேச்சுவார்த்தையும் நடக்குது. ஆனா வெளியே வந்து செய்தியாளர்கள் கிட்ட நாங்க கூட்டணி பற்றியோ இல்லைன்னா கட்சி பத்தியோ எந்த ஒரு அரசியல் பற்றியுமே நாங்க பேசல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கு அடுத்த நாளே வந்து செய்தியாளர்கள் கிட்ட டிசம்பர் இறுதி இல்லைன்னா ஜனவரி முதல்ல ஒரு பெரிய அறிவிப்பு ஒண்ணு வெளியே வரும். அந்த அறிவிப்பு வெளியே வந்ததுக்கு அப்புறமா அதிமுக அப்படியே டோட்டல் க்ளோஸ் ஆகிரும், அதை வந்து காலி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனார். ஸோ இது எல்லாத்தையுமே லிங்க் பண்ணி பார்க்கும்போது டிடிவி தினகரன் அண்ணாமலையோட அந்த புது கட்சியில இணைவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வருது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி டிடிவி தினகரன் தவெகவுக்கு ஆதரவா பேசிட்டு வந்ததை நம்மளால பார்க்க முடியும். செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் போய் இணைஞ்சதுக்கு அப்புறமா அவர் அடுத்து பல அமைச்சர்களும் வந்து தவெகவில் இணைவார்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ இது டிடிவி தினகரனா இருக்கலாம், ஓ பன்னீர்செல்வமா இருக்கலாம் அப்படிங்கிற பேச்சுமே போயிட்டு இருந்தது. ஆனா நான் தவெகவில் இணைய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் ரொம்ப திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. அதை பார்க்கும்போது அவரு தவெகவில் இணைய மாட்டாரு, ஆனா தேதாமுக்ல இணையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுமே நமக்கு தெரிய வந்திருக்கு. அந்த 40 நிமிஷம் சந்திப்புமே இதை வந்து இப்போ உறுதிப்படுத்தியிருக்கு. இது இன்னொரு பக்கம் இருக்க, செங்கோட்டையன் அவர்கள் வந்து விஜயை நான் முதலமைச்சராக்கி காட்டுவேன், அதுக்காக நான் பாடுபடுவேன் அப்படின்னு எப்படி சொன்னாரோ அதே மாதிரி ரஜினி வந்து அண்ணாமலைக்கு ஆதரவா களமிறங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா 2021 ரஜினி வந்து நான் தேர்தலில் நிக்க மாட்டேன், ஆனா ஒரு இளைஞனை முதலமைச்சராக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தது உங்க எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ அந்த இளைஞன் அண்ணாமலை தான் அப்படின்னும் ஒரு பக்கம் பேசப்பட்டு வருது. அதனால டிசம்பர் 12 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட பிறந்த நாள் அன்னைக்கு ரஜினி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அண்ணாமலை புது கட்சியை தொடங்க போறதா இப்போ ஒரு செய்திகள் வந்து வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னா, ரஜினி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அண்ணாமலை படத்துல வர மாதிரி இவர் தனிக்கட்சி ஆரம்பிச்சு அப்படியே மேல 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 போகிறது தான் அண்ணாமலையோட ஒரு பிளானா இருக்கு அப்படின்னுமே பேசப்படுது. பாஜகவோட ஒரு முகமா பார்க்கப்பட்டவர் தான் அண்ணாமலை. அதாவது தமிழகத்துல பாஜகவோட ஒரு முகமா பார்க்கப்பட்டவர் தான் அண்ணாமலை. 3% இருந்த அந்த வாக்கு வங்கியை 11% உயர்த்தினதுல அண்ணாமலைக்கு பெரும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அண்ணாமலைய பாஜக எப்படி விட்டு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு. ஆனா இப்ப சமீபமா நடந்த அந்த செயல்பாடுகள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது பாஜகவுமே இதுக்கு தயாரான நிலையில தான் இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. பாஜக நடத்தக்கூடிய எல்லா கூட்டங்களையுமே அண்ணாமலை புறக்கணிச்சுட்டு வராரு. இப்போ ரீசெண்டா கும்பகோணத்துல நடந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தையுமே அண்ணாமலை புறக்கணிச்சிருந்தாரு. ஆனா அண்ணாமலையோட குருநாதரும் சரி, நயினார் நாகேந்திரனும் சரி அந்த கூட்டத்துல நடுவுல இருக்கிறாங்க. ஆனா அண்ணாமலையோட பேரை போட்டிருந்தாங்களே தவிர போட்டோவை கூட அந்த அழைப்புதல்ல கூட போடல. இதனுடைய வெளிப்பாடாதான் அண்ணாமலை அந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அண்ணாமலை இப்படி புறக்கணிக்கும் போது பாஜக எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம நீங்க ஏன் கலந்துக்கல அப்படின்னு கூட எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம அவங்களை வந்து அப்படியே விட்டு இருக்குது. இவர் தனியா போயிருவாரு அப்படிங்கிறது பாஜகவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். இந்த தனிக்கட்சி ஆரம்பிச்ச விஷயமுமே அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். அதனாலதான் பாஜக தரப்புமே அமைதியா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்கணும். ஆனா பாஜக இப்படி அமைதியா இருக்கிறது என்னமோ பாஜகவுக்கு தான் ஆபத்து. ஏன் அப்படின்னா 3% இருந்த ஓட்டு வங்கியை 11% மாத்தினது போது அண்ணாமலை வந்து பெரிய பங்கு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதுல அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் மட்டுமே ஒரு 40ல இருந்து 45% இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகசிய சர்வே மூலமாகவும் தெரிய வந்திருக்கு. சோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா 5ல இருந்து 6% ஓட்டுகள் பாஜகவுக்கு அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சாரு அப்படின்னா ஒரு இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுமே அந்த சர்வே மூலமா தெரிய வந்திருக்கு. சோ இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில தான் நான் தனி கட்சி ஆரம்பிக்க போறேன், இல்லைன்னா பாஜகவிலே தான் தொடர்ந்து செயல்படுவேன், இப்படி எந்த ஒரு பதிலையுமே அண்ணாமலை சொல்லாம மௌனமாவே இருக்கிறாரு. பாஜக தரப்புல இருந்தும் இதை பத்தி எந்த ஒரு அறிவிப்புமே வெளியே வரல. அறிவிப்பு வரும்போது உடனே அப்டேட் பண்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.